யாடி
Thank you. எல்லாம் கலங்குறாப்பா. ஏனம்மோ
என்ன எவ்வளவு வாங்கி மாட்டேன்.
இதெல்லாம் என்ன தினம் மனப்பந்தலேறவா. ஓமா அதான் அடியா ஸ்ப்ரே. Okay okay. வணக்கம், நான் விதுஷன்.
நான் செந்துரன்
நான் ஜெயராம்.
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்துட்டு எங்கள் அத்தை விட்டு, அதாவது ஜெயராமண்ணாண்ட வீட்டை நிற்கிறோம்.
வாசல்
இவர் வேற வீடு.
ஆ செந்து விட்டு நிற்கிறேன். உண்மைக்கு வந்துட்டு இன்றைய நாளில் பொறுத்த மட்டும் பார்க்க போனால் இன்றைக்கு வந்துட்டு என்ன தினம் ஜெயராமண்ணா?
எனக்கு சொல்றாங்க காதல் தினமண்டு.
லவ்வர்ஸ் டே.
எனக்கு எனக்கு சொல்கிறாங்க லவ்வர்ஸ் டே என்று.
இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்றது?
எனக்கும் அப்படித்தான் சொல்றாங்க.
படிச்சு வைக்க அப்படி சொல்லுவாங்க.
உனக்கும் அப்படி சொன்னவங்க.
ஓ
ஆ, இன்றைய தினம் வந்துட்டு கப்புள்ஸ் வேல் வந்துட்டு பாதத்திலையும் சேர்ந்து வந்துட்டு வெட்டிங் பண்ணிட்டான் தானே.
சாடா டிஷர்ட்லயே தெரியுமா அன்னைக்கு லவ் அண்ட் அடிச்சு
சாடா டிஷர்ட்லேயும் லவ் எல்லாம் அடிச்சாச்சு, பொம்மை தூக்கி வச்சுக்கு இப்போவே.
அம்மு ஓர பண்ணி எடுத்துங்க.
உண்மைக்கு வந்துட்டு இந்த டிஷர்ட்டுமே வந்துட்டு சோடியா இதே மாதிரி டிஷர்ட் வந்துட்டு ஆர்டர் பண்ணி அம்மு வந்துட்டு எடுத்திருக்கா பாருங்க. தனக்கும் செந்துக்கும் வந்துட்டு எடுத்து வாங்க.
செந்தோட கேட்ட கலருக்கு எடுத்து கலர் அதையும் ஒரு கொஞ்சம் இதண்டோன்.
அம்மு எடுத்தோ நீ எடுத்தனியோ?
அம்மு அம்மு
அம்மு எடுத்தீங்க. செந்து தாடியும் விடுறான் இல்லை ஜெயராமல.
என்ன சொல்லுங்க, தாடி கொஞ்சம் இருக்கல்ல, அது வளர வளர.
ஆ உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இல்லை இந்த கதைக்கிறாக்கான காரணம் வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு அம்மு தங்களோட வீட்டை வந்துட்டு உள்ளே இருக்கிறா. இப்போ செந்து வந்து என்னென்னா ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று பண்ண போன்னு சொல்லியிருந்தேன். நீண்டா சர்ப்ரைஸ் பண்ண வந்து சாமான் கொண்டு வச்சேன் கையில்.
ம்
எல்லாம் கிடக்கு எடுப்பு.
ஆ அதை வந்துட்டு கடைசியில் எடுத்து காட்டுவோம்.
அங்கே கிடக்கு டயர் டீப் எல்லாம் கிடக்கு.
நாங்கள் போய்க்கிற காட்டுறோம். உண்மைக்கு வந்து அதை தான் வந்து இன்றைய வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. அதுக்காண்டி தான் வந்துட்டு நாங்கள் ஜெயராம அண்ணாவையும் வந்துட்டு கூப்பிட்டுருக்கோம். ஜெயராம அண்ணா வந்து லவ் இருக்கு.
இருந்துச்சுன்னு சொன்னா நாங்கள் ரோசா கொடுக்கத்தான் இருக்கும் இல்லையே.
ஜெயராமண்ணா அதான் வந்துட்டு லவ் இல்லாதபடியாக கரத்தட்டு டிஷர்ட்டோட நிற்கிறேன். உனக்கு லவ் இருந்தும் ஒரு பொம்மையோட நிற்கிறான் மடவுள் வச்சுக்கொண்டு.
அப்ப அப்ப நீங்கள் என்னது வெள்ளை டிஷர்ட் பண்ணீங்க?
அந்த பொம்மை இருக்கிற
நான் வரலைன்னா ஒன்றும் இல்லை.
ஒன்று
ஆ சரி.
அது சின்ன பிள்ளைன்னு அர்த்தம், சின்ன பிள்ளை பள்ளிக்க பிள்ளைன்னு அர்த்தம்.
மில்லியன் வெள்ளையா வெள்ள வெள்ளமுள்ள மனசுன்னு காட்டுறீங்க. பல்லுக புள்ளி என்ன?
ம் அதால் வந்துட்டு லவ் ஒன்று தெரியுது என்னன்னா இப்படி ஒரு பொம்மையில வந்து லவ் ஒன்று வெளியே கிடக்கும் என்ன, இது வந்துட்டு உங்களோட மனசுக்காக இருக்கான்னு அர்த்தம்.
ம் அப்போ என்ன விஷயம், நாங்கள் அனைத்து உறவுகளுக்கும் லவர்ஸ் டே வாழ்த்துக்கள் தெரிவிப்போம்.
ஓ அதாவது வந்து இங்கிலீஷில் சொல்கிறாங்க ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேயோ அப்படி சொல்கிறாங்க.
என்ன அதை தொ தட்டும் ஜாடியா.
ஆ செஞ்சு சொல்லுவோம் பக்கண்டு கைதாங்க ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே
ஆ நீங்கள் சொல்லுங்க.
Thank you.
ஜெயராமண்ணா.
ஆ நான் தமிழில் சொ நான் தமிழில் சொல்கிறேன்.
உங்களுக்கு தர தேவையில்லை தான், நான்
என்ன என்ன சொல்கிறேன்
Oh thank
எங்களுக்கு தர வேணும் வெளில
சொல்லவே இல்லை, thanks எல்லாம் சொல்கிறேன் பாட்டி.
இல்ல அப்படியே கை தந்தாச்சு தானே.
சரி சொல்லுங்க.
சரி அவன் சொல்ல வேணும் சொல்லிட்டேன்.
ஆ உண்மைக்கு வந்துட்டு அதுக்காண்டி தான் வந்து செந்தூர் நாட்கள் வந்து எங்களை கூப்பிடணும். உங்களுக்கு காரணம் என்னண்டா, இந்த மனுஷிக்கடா ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன்டா, வாங்கடா வந்து கதைச்சு ஒரு வீடியோ வந்துட்டு எடுப்போம் பண்ணு. அதுக்காக தான் வந்து நானும் ஜெயராமண்ணா வந்து நிற்கிறேன். என்ன ஜெயராமண்ணா இன்றைக்கு லவ் ஸ்டேண்டோன்னு ஜெயராமண்ணா வேலைக்கும் போயில அப்புறம் பொட்டியில் இறங்கண்டு ப்ரொப்போஸ் பண்ணாலும் வந்து.
ம் அதுதான் அதான் வீட்டுக்கே இருக்கிறேன். எவ்வளோ உங்களுக்கு கிடையாது.
கேக்கெல்லாம் கேக்கெல்லாம் மணித்தடை தான் அடிக்க கொடுத்தது.
ஆ மற்ற வந்துட்டு உண்மையை சொல்ல போனால் அனிதாட்டா வந்துட்டு லவ் டேக்காக கேக் செய்ய கொடுத்து உண்மை வந்து அனிதாட்டை பொறுத்தவரை பார்க்க போனால் ஜெயராமண்ணா ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே அந்த கேக் அடிக்கலாம் பழகிட்டேன். சரி தான் உங்களுக்கு இவன் இந்த எங்க இடத்துக்கே வந்துட்டு கதை என்னண்டா அனிதான கதை என்னண்டா ஒரு ரெண்டு நாள்ல அந்த புள்ள இன்னொன்று பழகினது இப்படி கேக் அடிக்கிறாங்க.
ஓ அது திறமை தான்.
அதுக்கு காரணமே நாங்கள்
ஆ
என்ன பழகினீங்களே கேக்கு?
இல்லை, அன்றைக்கு அன்றைக்கு ஐந்து நிலைமை சாமான் பண்ணி கொடுத்தது பழைய நாத்தியாக்களும் பழக்கி விட்டதானே. உண்மை வந்து அனிதா அம்மா வந்துட்டு கேக் நல்லபடியாக அடிச்சிருக்கா. அதை நீங்கள் பாருங்க, வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கு மேலே வேணுமெண்டா முதல் மணி ரெண்டு நாளைக்கு முன்னே மோட்டர் பண்ணுங்க, அப்போ செஞ்சு முடிக்கலாம் பார்க்கட்டு. ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சென்னக்காரன் பெஸ்ட் டைம் இருங்கண்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். பட் அந்த வீடியோ பார்க்குற உறவுகளுக்குமே வந்துட்டு ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே சொல்லுங்க.
அது ஆ, இனிய காதல் தின வாழ்த்துக்கள்.
இல்லை, இங்கிலீஷில் சொல்லுங்க சொல்லுங்க ஒருக்கா.
இங்கிலீஷ்ல வேற அதுங்க நீங்க படிச்சு நீங்க சொல்லிங்க, நாங்களா
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு கணக்கை காய்ச்சி கொள்ளாமல் உள்ளே போகலாம். உள்ளே போடுறதுக்கு முன்னே நம்ம செந்து ஒன்று கிஃப்ட் எல்லாத்தையும் கையில் கொண்டு போவோம். வேண்டாம்.
ம் செஞ்சு பார்க்கலாம்.
சரி, ஓகே
Right, okay.
ஓகேடா, சரியா? ஓகே, பார்த்தா தெரியும் இதுதான் வந்துட்டு செந்து அம்முக்கா வாங்கினேன் சாக்லேட் பாஸ்கெட் உண்டு.
ம் இதை என்ன நான் தலை ஊத்துனப்பா.
மற்ற இஞ்சால பார்த்தா தெரியும் இதே மடிச்ச கேக் ஒன்று கேக்கை காட்டுங்க. இதான் வந்துட்டு அனிதா செஞ்ச கேக். இங்கே பாருங்க, இதில் வந்துட்டு அம்மு ஒன்று கருப்பு கலர்ல அள்ளி கிடைக்குது.
கண்டோசில கண்டோசால வச்சு கிடக்கு.
இதுக்கு முன்னம் என்ன வழி லவ் அண்டு லவ் you and
கேண்டோஸில் வச்சு கிடக்கு. சேர்ந்து வந்து முதல் நாளே வந்துட்டு ஓட கொடுத்தோம். அது மாதிரி நீட்டாக செஞ்சு வைக்க என்ன செய்யறாமண்ணா உள்ளுக்கு எல்லாமே வந்து சாக்லேட் கேக் நாங்கள் பார்த்து நாங்கள் செய்ய அது அவளுக்கு இதில் காட்ட வேணா நாங்கள் கொண்டு வரோம்.
ம் இதுக்கெல்லாம் கண்ணாடிகள் எல்லாமே இருக்கா? உருப்பட கண்ணாடிகள்
இதுக்கே நிறைய கண்டோஸ். நான் வீடியோக்கான வந்ததுக்கான காரணமே சேர்ந்து அன்பை வந்து நாங்கள் வெளிப்படுத்தணும். அது என்ன மாதிரி சொன்னால் பிரிச்செல்லாம் காட்டி எடுத்து காட்டணும் கண்டோஸ் எல்லாத்தையுமே.
எடுத்து எடுத்து அப்படி பக்கெட்டுக்கு வைக்கணுமே, அதுக்கு ஆனால் டேஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே, கேட்கணும் பிளாங்க் வாத்தியே. அப்போ ஜெயராமண்ணா நீங்கள் வந்த இதுக்காண்டி இல்லை, இதுக்காண்டி இல்லை, டைரி மில்க் கொண்டு வந்து எனக்கு.
டைரி மில்காக்காண்டி வந்தேன் நான். இல்லை, நான் டைரி மில்க் சி
சரி, இப்போ நான் கண்ணு கைச்சுக்குள்ள உள்ளே போவோம். வாங்க வாங்கல.
ம் வாங்க உள்ள போ.
இப்போ ஒன்றும் கூப்பிடாங்க, இப்போ கூப்பிடாங்க.
ஓ
இதில் ஒன்று வச்சு நாங்கள் போவோம். ஜெயராமண்ணா, அப்படி வைங்க.
ஓ
சரி, கேட்குது.
கேட்க மச்சமே அம்மா நெஞ்ச வாங்க.
நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் வர வேணாம், இங்கே வாங்க. ஒரு கல் ஒன்று வைங்க இது கீழே இதுக்குள்ள. ஜெயராமண்ணா கல் சரி,
ஒரு நிமிஷம்.
ம்
ஓகே. இப்போ பார்த்தா தெரியும் கேக்கு மச்சா இதையும் கிட்ட கொண்டோம். இப்போ நீ என்ன செய்ய போறீங்க? அம்மு இப்போ உள்ள நிற்கிறாரு. நீ போய் கண்ணை பொத்தி கூட்டிட்டு வச்சுன்னா இங்கே வீடியோ எடுக்கும் தெரியும்.
கண்ணை பத்தி கண்ணை பொத்தினாலும் சரி, இல்லாட்டி கட்டி இழுத்து கொண்டு சரி.
கண்ணை பொத்தி கூட கட்டுமே பொத்தி பிடிக்க. ஆ ஜெயராமண்ணா உனக்கு கட்டுமே அம்மு கண்ணை பிடிக்க கட்டுமே இல்லை தொங்கி கொண்டு வா அப்படின்னாரு.
ஒழிச்சு வீடியோ எடுப்போம் நாங்கள்.
சரி, இங்கே நாங்கள் நிற்கிறோம், போயிட்டு வரோம். ஓடியா ஓடி போ. ஓகே, பார்த்தா தெரியும் செந்து வந்துட்டு கண்ணை பொத்தி கொண்டு வாரானே.
வாராயோ தோழி வாராயோ.
மனம் பந்தலேற வாராயோ.
குட்டியை எங்க விட போறீங்களோ?
வாங்க, இப்படி இப்படி வாங்க. நாங்கள் சொல்ல மட்டும் நீங்கள் வரணும்.
ஆ
ஓகே.
இப்போ இல்லை பாருங்க, விடாதீங்க.
ஏ
இங்கே பாருங்க அம்மு, இதுல எத்தனை தெரியுதுன்னு பேர்
வாவ்,
என்னவா
தெரியுது.
மங்களம் தெரியுதோ? பனி மேலே பெஞ்சதானே மங்களம்.
அம்மு எப்படி இங்க அம்மு கண்ணெல்லாம் கலங்குதுடாப்பா. ஏன் அம்மு
இல்ல, இவ்வளவு வாங்கிருக்கணும் மாட்டேன்.
இதெல்லாம் இன்றைக்கு என்ன தினம்?
Lovers Day.
அவ ப்ரொபோஸ் பண்ணி விடு செந்து பக்கம் இருக்கா.
கையை கொடுத்து பேசி பண்ணு உண்மை. ஆ என்ன சொல்றது,
என்ன சொல்றது?
நாங்கள் ஏற்கனவே இப்படியே எல்லாம் கொடுத்தாச்சு.
ஆ சரி, என்ன கொடுத்தீங்க முடிக்க?
நாங்கள் அதான் ப்ரப்போஸ்
அட கீழே இருந்து கொண்டு அந்த பூ எடுத்து கூட அவக்கன் இருக்கா இல்லை சாக்லேட் கூட தூக்கி கொடு.
இதை மட்டும் கொடுப்போம்.
ஸோ லவ் யூன்னு சொல்லி கொடுத்து விடு.
அப்படிதான் லவ் you.
சொல்லி கொடு நீ.
என்ன
இங்க ஓமா அத்தான் அடியா ஸ்ப்ரே.
Thank you.
Okay okay.
Love you too.
ஆமாம் சரி ஓகே. இப்போ வந்துட்டு இப்போ நம்ம உனக்காண்டி நேற்றே வந்துட்டு ஆர்டர் பண்ணி எடுத்த கேக்கை வடிவான கேக் என்ன அப்படி வந்து இன்னுமே வந்து சர்ப்ரைஸ் இருக்குது.
ம் வடிவா இருக்கு, நல்ல ரெட் கலர்ல.
இப்போ நாங்கள் வந்து கேக்கை மூணு கட் பண்ணுவோம் என்ன?
ஓ
சரியா? ஓகே.
இதுவும் கொளுத்துறோம்.
ஆமாம், அதை விட கேட்போம் என்ன சந்தோஷம் உனக்கு? பார்க்கவே தெரியுது, கண்ணில் தெரியுது, கண்ணில் அங்கலங்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ right right. அப்போ செந்துக்கு என்ன சந்தோஷமா?
ம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி நினைச்ச நீ இப்படி சர்ப்ரைஸ் பண்ணுவான்னு நினைக்கல.
சத்தியமா நினைக்கல.
நீ என்ன வண்டி கொடுத்த? நீ
எந்த கிஃப்ட்டும் கிடக்கானா?
இங்கே
கிடைக்க அப்போ கொண்டு நீ அப்போ அவனுக்கு ஒன்று கிஃப்ட் அங்கே அடுத்து நோடியா ஓடிவா.
இதுவும் எந்த கிஃப்ட் தான் கிடக்குள்ள.
இங்கே பாருங்க, உங்கள்கிட்ட அதாவது லவ்வர்ஸ் டே கொண்டாடுறாக்காண்டி கைந்த நாம வந்திருக்காரு பார்த்தீங்களா?
அதான்
நான் வந்திருக்க மாட்டேன். செந்திரன் சொன்னா அவன் இந்த பொட்டிக்கு சந்தோஷம் இல்லாங்க சரியில்லை, அவன் நம்ம தனியாக சாப்பிட மாட்டான் தானே.
அதான்
உங்களுக்கு கொடுக்கல.
அதுக்கு அந்த ஆ ஆ
எனக்கு என்ன சொன்னார் தெரியுமா? இப்ப இந்த கண்டோசு ஃபுல்லா எனக்கு தானா, இது ஒரு கொடுக்காதீங்க.
ஆ அப்படி சொன்னா இப்போ கேட்கல கொண்டு போன பண்ணிட்டு வாடா.
நான் போயிடும் போயிட்டு சரியா?
சரி சரி இல்லைங்க கொண்டு
சரியா? ஆ நீயும் ப்ரொபோஸ் பண்ணி கொண்டு கொடுத்து கொடுத்து கொடு.
இந்த என்ன
காட்டுவா என்ன கொடுத்தனே ஒன்றா கொடுவான் சந்திரனுக்கு. முதலா பூச்சாடி மற்ற ஊதுபத்தி இரண்டாம இருக்கு, ஒன்றும் இல்லை.
Thank you.
ஆ டேய்
நான் தங்கமாக தான் இருக்கணும்.
ஓகே,
தங்கத்தை கூப்பிடுங்க.
நான் உடைச்சு நான் காட்டுவோம் மேம். கேட்க வட்டி காட்டுவோம்.
கேக்கை வாட்டி காட்டுவோம் என்ன? ம்
சரி, கேக்கை வந்து கட் பண்ணுங்க சந்திரன். அது குத்தேரியாடா, அது ரெண்டா குத்துங்க. ம்
ம் குத்துவோம். இதே மூட்டையா
இதே நீ நீ ஏன் பார்க்கணும்? இதே இல்லை, இதே தான் குத்த பார்க்குறேன். நெஞ்சில பக்கத்தில் குத்தங்க.
ஏன் ரெண்டையும் குத்துவானோ?
ஆ
இவிட குத்துவோம் மேம்.
நீ போ.
ஐயா எஞ்சலவா?
டேய்
ரைட், ஓகே. இதுக்கு என்ன பாட்டு பாடுறதா?
ஓ ஹாப்பி லவ்வர்ஸ் டே. ஜெயராமண்ணா கூப்பிடுங்கடா. அப்போ பக்கம் நாளை காணையில்
ஜெயராமன் அங்க
ரைட், ஒன்றா கொழுத்து ஒன்றா அம்மா கொடு.
ஜெயராமண்ணா
ரைட், சரி. கேக்கை கட் பண்ண, அப்படி கட் பண்ண கட் பண்ண கட் பண்ணு.
கட் பண்ணுங்க கேக்கை.
முடிக்க போகுது, கட் பண்ண போகுது. ஆ ரைட்.
இங்கே பாருங்க ரெண்டு பேரும் மக்கா. இங்கே சேர்ந்துஞ்சு
ம்
நல்ல வடிவம்
ஜெயராமண்ணா பாருங்க சோகத்தில் நிற்கிறார் போல எனக்குன்ட்டு.
என்ன செய்யறது, அவன் லவ்வர்ஸ் டே கொண்டாடுறான், எனக்கு இல்லையே இல்லை.
காலம் இருக்குதானே யோசிக்க.
யோசிக்க ஒன்றும் யோசிக்காதே.
முப்பத்தான பதினேழு.
ஆ
ம் உங்களுக்கு முப்பது வேறட்டுமா? தீத்துங்கூடா நீங்க.
ஓய்
சிரீரா சிரீரா இப்போ அம்மு சாரியா கண் கலங்கி இருக்கிறாளே இல்லையே.
தவம் அது வெளில அந்த இதை பார்த்தோன்னு அந்த இந்த இந்த இதயத்தை பார்த்தோன்னே கண்ணை கலங்கிட்டு பார்க்கணும் என்ன?
அப்புறம் கண்ணு கோத்துட்டீங்க.
ம்
ஆளு பிரியாணி என்ன பண்ணி கொடுத்தா இதுக்கு ஆளு இருப்பாள்.
இல்ல கண்டு தான் உண்மையா நான் நினைக்கிறேன் தெரியுமா?
ம் என்ன சரி என்ன ஜெயராமண்ணா நீங்களும் தீத்தி விட போங்க.
ம்
சும்மா ரெண்டு பேரும் தீத்தி விடுங்க கேட்க போய்.
பிறந்த நாள் என்ன திட்டு
ஓ சும்மா தீத்தி விடுங்க, சந்தோஷம் தானே.
பிரச்சனை
இல்ல கண்டா இருக்க மாட்டேன். நாங்க சீட்டிங்கன்னா காட்டத்தான் பண்ணோம். தராத ஒரு
என்ன
அதை விட நாங்கள் சேர்ந்து அன்பை வந்துட்டு அதில் ரெண்டு பரிமாறணும் இல்லை கண்டோசெல்லாம் எடுத்து.
நீங்க ஏன் பரிமாறீங்கன்னு தெரியும் தானே.
அதுக்காண்டி இது இதயத்தை வெட்டிடாத எங்க செந்துரண்டு.
என்ன சின்ன தானே இருக்குன்னு.
செந்தன் செந்தன் அந்த எஞ்சடா இதயம்
இந்த குத்தி விடா நிதியத்துல கத்தியால.
இந்தா
இதுவும் இதயம் தான்.
இந்தா சந்திர.
செந்து கொஞ்சமா சாப்பிடு.
சரி காணுமே.
மிச்சத்தை நீங்களே சாப்பிடுங்க.
இல்ல அவன் சசினை கொடுப்பேன். சரி இல்லை.
ம் சரியா. சரி ஜெய காயந்தன் அப்படி நீங்களும் தீத்துங்க, அதில் போய் கொஞ்சமா தீத்துங்க.
சரி பண்ணா என்ன செய்கிறது?
கேட்க பிடிக்குன்னு சொல்லல எல்லாரும்.
கொஞ்சம் மாடு
உண்மையாவே நல்லா இருக்கு.
எப்படி இந்த கேக்?
கேக் செஞ்ச யாருன்னு தெரியுமா?
நீ சா சாப்பிடு, நீ எல்லாம் சொல்லியாச்சு.
ம் என்ன ம் புரியும்.
நீ
சொல்லிட்டீங்க.
வாழ்த்துக்கள்.
ம், thank you.
வாழ்த்துக்கள்.
தீத்தி விடுங்கோண்டாப்பா.
என்ன சும்மா
சரி, நாங்களும் நாங்களும் தீத்தி விடுவோம் என்ன?
ம், வீடியோ
ம்
வா.
சரியா?
ம்
ஓகே, கொஞ்சம் தீத்துவோம் என்ன?
ஓ
இதே குத்தோண்டு
வேண்டாம்.
சின்ன
குத்தவுக்குள்ள போகல.
ஐயோ
என்ன வெறும் பைய வச்சுட்டீங்க மாறி.
நாங்களும் வாங்கோ.
நீங்க பேசாதீங்க.
அப்படி நாங்கள் கிஃப்டை காட்டி விடுவோம் இதுல இருந்து. சரியில்லை, கண்டிப்பாக சொல்லிப்போம். இந்தா பாதியடா பாதி அம்மா பா பெரிய வேற திறப்பு அதை வச்சு பாதியா இந்தாங்க.
அதே நீங்க கண்டூர் கூட பக்கத்துல நிக்கிறீங்க. மெது ஆவண்டையா.
அவன் சாப்பிடு சாப்பிடுவி பரவாயில்ல, சாப்பிடு.
ஓ
கையில் சாப்பிடு, கொஞ்சம் சாப்பிட்டேன்.
வேண்டாம்.
எங்களுக்கு கொஞ்சம் தாங்க வந்தா
வெட்டுங்க.
சின்ன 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 அதுவும் சாடி ஆடு ஒன்றே கொண்டு அவனுக்கு.
கொஞ்சமே ஏன்னா பார்க்க பாருங்க கேக் கொஞ்சம் இப்படித்தான் பார்க்க.
ஆ சசினுக்கு ஒரு துண்டு கட்டி விடுங்க. ம்
இந்தா இது இந்தா
கையில் விடுங்க. சரி நம்ம மாடு இருங்க வாரேன்.
இந்த
அம்மா மாடு இரு.
அங்காலே பாம் இல்ல.
இங்க அது வாங்க அது வாங்க.
அத்தை வாங்கோ.
அப்படியே இது எனக்குன்னு கனகால பூ மேலே கிடக்கடாப்பா.
ஆ இந்த இதமா என்ன
நீ நான் லவ்வர் தானே இல்லை, நீ இருந்தாலும் எனக்கு தாவஞ்சாப்பா கொஞ்சம்.
I love you Jayaram.
I love you too.
சரி அத்தை வாங்க, அத்தை நடுவில் வருவாங்க ஜெயராம்.
அத்தை வாங்க, அப்புறம் அத்தை வேற.
அது கொஞ்சம் அதுல அந்த மதில கிட்ட நில்.
சரி அத்தை
அத்தை இதயத்தை வட்டிடாம விட்டுங்க.
அத்தை மாமாக்கு போயிட்டு என்ன பண்ணி கொடுத்தது?
அந்த இதே கொடுத்தவா மாமாக்கு.
கீழே கையை மேலே விடு.
ஆமா நம்ம ஒரு கொண்டு வர கோட்டை சொல்லி
ஆ சின்ன தான்.
இதெல்லாம் செய்யுது கண்டு சாப்பிடுது சாப்பிடு.
அத்தைக்கு பழைய ஞாபகங்கள் வருது, அதான் கை கொஞ்சம் தடுமாறுது. ஏன்னா மாமா அந்த ஞாபகம் வந்து.
ம்
சரி, ஆனா செந்து கடிக்கிற கடிக்கும் கேட்கல, அம்மா கடிக்க
கேக்கு நல்லா இருக்குண்டபடி
ஓ வேணாம். சரி, அப்படி நாங்க நிக்கிறோம். அத்தையோட வச்சு அந்த கிஃப்ட் உள்ள பா மெனத்தை இல்லாட்டி உள்ள உடனே பார்க்க முடியல, நாங்கள் இல்லை வச்சு பார்ப்போம் எல்லாத்தையும்.
சரி பாப்போம். கண்டஸ் மணிக்கு தர மாட்டேன்.
இல்ல இல்ல அந்த கதை அதை போய் நான் கேட்கவே இல்லை, நான் கிட்ட தான் கேட்டேன். இந்த கதை எந்த பக்கம் விடுங்கோ, இந்த ரெண்டு தான் உடனே நான் கார்டு ஒன்று கேட்குறோம்.
அதுதான்.
ம் சம்பளம்
ஓ
அப்ப எந்த என்ன கொண்டு
தானே எங்களுக்கு?
செந்துரண்டே
ஆ செந்துனி பஸ் காட்டுவோம், அமௌண்ட் எல்லாம் தேவையில்லை, செந்துனி காட்டுவோம்.
சதீஷ்மா
அவரான பெரிய இதாக தண்டினது.
ம் எடுத்து கொடு.
ஜெராம விடுங்க அவன் வேற புதுசா.
அவ எவ்வளோ பார்க்கட்டுமே.
ஆமாம் இங்கே அவ உடைச்சி பார்க்கணும் கொடு.
ம்
பேரம் என்ன கிடக்குன்னு தங்கச்சங்கிலி
இது என்னது பெட்டி? ம்
இன்னும் கூட போச்சு.
இடங்கண்ணா
பஜ்ஜி
இது என்னது போட்டோ?
பட்டியை போட்டு காட்டுங்க, அதுக்கு போட்டு ஏற்கனவே.
பஜ்ஜி போட்டுட்டேன். என்ன அப்புறம் இதெல்லாம் போட்டு கொண்டு நிற்காம
சரி,
அம்முண்டா போட்டானே வரும்.
சார்ஜர் இல்லாம இருக்கு.
அது சார்ஜும் போடலாம்.
போனோம்.
நீங்க போற இடத்த கொண்டு
ஓ போ பாரு நீ ஐபோன்
ஐபோன்
ஐபேட்
ஐபோனோ இல்ல ஐபேட் அம்மு.
என்ன அப்படி போறாங்க எனக்கு.
ஐபேட் இங்கே நெஞ்சல் வாங்க பிள்ளை.
அச்சோ பேக்காடுடா மோகம் பாக்குற கண்ணாடி
அங்க காட்டுங்க.
இங்க பாருங்க.
லைட்டை போட அப்படி லைட்டை.
அதுல பார்த்து கண்ணால பார்த்து தெரியும், வீடியோ எடுக்கலாம் தெரியும் பாருங்க.
வேற
ம் தெரியாது
ஒன் பண்ணுடா,
ஐயோ
எனக்கு பகல்ல.
ஒன் பண்ணுடா.
ஓ ஹூ கிட்ட போங்க
ஆன் பண்ணு. ஃபோ
பாருங்க போட்டோ ஒன்
கிட்ட போங்க கிட்ட போங்க.
நிகர் இல்லை, நிகர் இல்லையா?
பண்ணாலதான் தெரியும் அந்த போட்டோ.
ஓ
எந்த எந்த முகம் தெரியுதுடா போய்.
வடிவா இருக்கு.
ம் தெரியுது தெரியுது.
வடிவா வடிவு தான், வடிவான ஆக்கள் வடிவா தான் இருக்கு. அதுல செந்து என்ன வடிவா இருக்குன்னு பேர்.
வாவ், இங்க பாருங்க. சதா அப்படி இருக்கு மாத்தா.
ஆமா அம்மோ அது செந்து என்ன வடிவா இருக்குன்னு பேர் உன்ன விடு.
நிறைய இருக்கு. ம், வடிவா இருக்கு. அது வடிவு தான் இல்லாடி
அதாவது ஆ மற்றது இப்போ நாங்கள் ஒரு செந்து அம்மா கொடுத்த கிஃப்ட் எங்க அப்பா அம்மா என்ன செந்து தான் பார்.
சரி மற்றது
சென் ஆ அம்மு செந்தொன்னு கொடுத்தது.
இங்கே என்ன மாதிரி கையில் வச்சிருக்கோம்
கூட கொண்டு போறாங்க தான் பெரிய
அப்படியே கொண்டு போவோமே.
விலங்கு
எனக்கு நேரம் கொண்டு கொடுக்க போன மாதிரி அது கொண்டு அப்படி
சரி எங்களுக்காக அப்படி நான் மாறி தான் கொடுப்போம்.
ஒரு நாள் நாங்கள் நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். நாங்கள் ஒரு நாள் அப்படி செய்ய மாட்டோம்.
ஓ நாங்களே சாப்பிட இல்லாமல் இப்போ கண்டோசி
உங்களுக்கு சாப்பாடா காசு இல்லை, உங்களை விளையாடு.
பூனடா
போனோம்.
அப்படியே அது லவ் பரிமாறுறாங்க தெரியுமா? அமர்த்தி பிடிக்க தட்ட மூடு
இல்ல
அதுதான் என்ன அது
அதான்
இல்ல, ஒரு காலம் இல்ல
அதுதான்.
செந்திரனை வீணை வாசிக்கட்டுமா?
இல்ல வீணாதான்
எத்தனை வீதம் லவ் தன்னை வச்சுக்காண்டு பார்த்துட்டு குத்த போறாள் பாருங்க.
டேய்
இல்ல. எங்க இது இப்படி உழுகையில இருக்கு. இது எந்த பக்கம் திருப்பி விட இங்க பாருங்க, ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமா போறோம்.
ஆ
இது ரத்தமே என்ன இது?
இல்ல அந்த இது
ஹார்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் துதிச்சு கொண்டு
இங்க பாருங்க.
டேய் மணியா இருக்கு, நல்லா இருக்குடா.
ஆ செந்தோட லவ் வந்து எவ்வளோ நேரத்துக்குலாம் இங்கே ஃபுல்லாக ரம்புன்னு பார்த்துட்டு அடிக்கிறாங்க.
அதான்
என்ன தலை பண்றீங்க?
இடையில தடக்கிறேன்டா என்ன இது?
ம்
தலைக்கு அடிதான் செந்துக்கு.
நடக்கா. இது என்ன அப்படியே வந்தோடனே இருக்குமே.
இந்தாங்க, இப்படியே
வேற லெவல்ல இருக்கேனே.
ம் பாத்தீங்க.
இது அம்மா கொடுத்த என்ன?
சரி எனக்கு அண்ணியாளா
நான் நலம் பண்ணேன், நான் நலம் பண்ணேன்.
அடா அடே அடா குட்டி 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 இஞ்சி பாருங்க செந்து.
ம்
அடா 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 கண்ணத்துல கண்ணத்துல கண்ணத்துல.
அது விடுறா.
அடுத்தது
அடுத்தது பாப்போமா. ஆனா அம்மு வேணும்னா கொஞ்சம் வடிவா தான் கிடக்குன்னு.
ரெண்டு இதையத்தான் சேர்த்திருக்கிறேன்.
ஆமா எனக்கு ஒன்று வாங்கிட்டு அவன் கடையில எப்படி விளையாடுறாங்க.
இது இருட்டுக்கு வடிவா இருக்கு. அஞ்சு பேருக்கு இது
ஓ
இது என்ன வீட்டுக்கு லைட்டோ
இருட்டுக்குள்ளாம முடிவு. ஓ, இருட்டுக்குள்ளான வடிவா இருக்கும்.
வழியா பாப்போம்.
அப்ப வாங்க எல்லாம் வீட்டுக்கா போவோம்.
இது உன உண்ட தேவைக்கு தான் நீ வாங்கி நிம்மே சொல்லு.
வடிவா இருக்கு.
ஏய் லைட் பார்த்து மேடம் சுத்த போடு.
சார்ஜர் ஏத்துற இதுவும் கிடக்கு.
என்ன குண்டூசி மாதிரி
இது என்ன? இது குண்டு என்ன?
லைட் இங்கே வாங்க, லைட் பார்த்து இங்கே.
இருட்டுக்கு நல்லா இருக்கு. நீங்க பாருங்க.
ம் ம்
இது என்ன செந்து வேலையை கொண்டு போய் கொண்டு வரோம் லைட் பவருக்கு.
ஓ, இரவுல கரண்ட் பிரச்சனை இல்லை.
அந்த மெழுகுதிரி மாதிரி இருக்கே.
நல்லா இருக்குடா. அப்ப ஓ சொல்.
பேரமன் நான் பேரமன்.
செந்திரன் இதயத்தை நீங்க கீழே விழுத்தி போடுவார் காயந்த.
ம் விழுந்த இது இருந்தால்
சரி ஓகே அப்படியே அந்த கண்டாஸ் கூட தாங்க அதை
இங்க என்ன மாதிரி அங்க இருக்கு அந்த கண்டஸ் கூட கொடுக்காங்க.
என்ன உடைச்சு காட்டும். நீ உங்கள்கிட்ட கொடுத்த காட்டு நாங்கள் எங்க மச்சானே காட்ட மாட்டோம்.
அவன்ற கையால உடைக்கிறது ரெண்டு நாங்கள் உடைப்போம்.
அது அங்க கீழே போடுங்க உடைக்கிறது.
நாங்கள் உடைச்சு அது பரவாயில்ல கொடுக்குற மட்டும் தான் வேணும் கடமை. நாங்கள் உடைச்சு பார்க்குறோம்.
இங்க நாங்கள் இதில் வைப்போம் உடையடியா.
இல்ல அது அவாதான் உடைச்ச என்ன என்ன பார்க்கணும்.
புதுசு ஆள் தர மாட்டாள் அப்புறம் விடையா
அதை வச்சு போட்டுறா இதுக்கு
நான் அவாண்ட கிட்ட உடைச்ச மாதிரி அவன் உடைச்சு பார்க்கணும்.
அவ உடைக்கலையா? அவ
இல்ல பரவாயில்ல உடையங்க.
இல்லை உடைச்சு
இரவு கதையோ நல்ல கதை உனக்கு.
அம்மா இதுக்காக மரணமே கிடையாது கண்டோஸ்.
எடுத்தானா தெரியும்.
இல்லை அது இங்கே இருந்து எல்லாம் உடைச்சு பார்க்கணும்.
சரி அவசரப்படாத அம்மு.
புடுங்க கூடாது.
ரைட், ஓப்பன் பண்ண அம்மோ பாவம். ரைட், இல்லை இது ஓப்பன் பண்ணி காட்டணும், கிட்ட காட்டணும், கண்ட சொல்லி இதில் காட்டணும். சார் கேட்ச்
இங்க பாருங்க அம்மா என்ன ஆறுதலா வந்து உடைச்சு கொண்டு இருக்காங்க. எல்லாரும் கண்ணையும் பாருங்க. அந்த
உங்களுக்கு எட்டா நீங்க வளர கிடையாது. அதுல கையில விடுங்க வார.
சச்சின் குட்டி வயதுல போன அப்படி வச்சுட்டு வாங்க,
மேசையில மேசையில இருத்தி விடுங்க அம்மா.
அம்மா பிச்சு விட நம்ம பக்கண்டு
போனை வச்சுட்டு வாங்க. இல்லையா வரீங்க வடிவான
ஆமா மேசையில இருத்தி விடுங்க.
ஏ எதுவும் செய்ய போறியா வச்சு?
இங்கே
சரி, நீங்க கவனமா இருங்க.
ரைட், ஓகே.
என்ன ஓ
அப்படி டயரி
காய் காய் காயெல்லாம் போதும்.
சரி
ரைட், பேந்தன
இங்கடா
இங்க அம்முவை பேட்டா
குட்டி பொம்மை குட்டி
ஆமா உங்களோட சாடியா மூக்கு நீளம் இல்லை, அதே மாதிரி தான் இந்த இது நீளமா இருக்கும்.
பாத்தீங்களா?
இதுலேயே ஒரு ரோசா இருக்கு.
ஆனா
சின்ன ரோசா ரோசா பூ சின்ன ரோசா.
அதே என்ன வேண்டாம் பருப்பா சந்திரன் இப்படி இந்த கஞ்சா திரும்பி கொண்டு நீட்டுறான்.
சரி, நான் நீட்டில காட்டினேன். என்ன
இது என்ன பாதி இதே போல உனக்கு பாதி இதே அம்மு தரணும் பண்ண எதிர்பார்த்திருக்கேன் போல உனக்கு. என்ன ஒட்டி விடுவோம் இப்படி
என்னது
ஏற்கனவே ஏற்கனவே அம்மா ஒட்டிட்டு அழிஞ்சது.
இது பாதி இல்லையே. சரி
ஒட்டி விட்டு கிடக்கு.
ஆனா வடிவா இருக்கு உண்மையா.
சரி கண்டு வந்து பாருங்க. பார்த்தது என் கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. கண்டோஸ் இல்லாத எங்க இங்க டயரி மில்க் கிடக்குது, பெரிய கண்டோஸ் கிடக்குது,
இங்க பாருங்க, அங்க வேற எல்லாம் தூக்குறேன்.
இந்த கண்டாசும் இருக்கோ
சேவரி கண்டோஸ் கிடக்குது.
அம்மோ எல்லாம் கிடக்குது. அங்க பீசனட்டு எல்லாம் போகுது.
பாப்பா, இந்த கண்டாசும் இருக்கு.
ஆ இங்க வாங்க, ஒரே இன்ச்சு கண்டோஸ் கிடக்குது.
இது கச்சான் எல்லாம் போட்ட கண்டாஸ்.
ஆளுங்க ஒவ்வொன்றா போகுது.
இது என்ன கேக்கு போட பிஸ்கட் கேக்கு.
இங்க வாங்க, டயரி மில்க் ரெண்டு கிடக்குது. அப்படி என்ன இந்த கிட்ட ரெண்டு கிடக்குது.
உண்மையா வடிவா இருக்கு.
ஆ இதுவும் நான் இல்லையே என்ன எதிர்பார்த்தேன். இதுவும் கிடாக்கு
இதே எங்க வாங்க, எல்லாம் கிடக்கு.
இது இது இதே கடை, இதே உங்க கடைக்கு ஏன் கூடையோட வச்சுக்கோ.
இதே எங்க
கூட
போடுங்க.
வாங்க போ, வாங்க போ.
அங்க
போம்.
சரி எங்களுக்கெல்லாம் வேண்டாம்.
கடைசியில இருந்தாங்க.
நாங்களும் ஒரு நேரம் கண்ட்ரோல் பண்ணி சாப்பிடுவோம் நாங்கள் கடையில். சரி அதுக்காண்டி நான் விட்டுட்டு போக மாட்டேன், கொண்டு போவோம்.
ஏன் ஒவ்வொன்று ஒன்று தரும்.
சரி எனக்கு இவ்வளோ காணும் இவ்வளோ
நான் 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 இவ்வளோ கேக்கு கிடக்கு.
எனக்கு தெரியும், எனக்கு கண்டோசு வாங்க.
நான் ரெண்டு கேட்கறேன். இந்த கேட்க மாட்டேங்கிறான்.
எந்த கண்டோசு எந்த கண்டோசு வாங்கி ஓ
என்ன உண்மையாக கேட்காது ரெண்டு அடையில.
தருவாள் அவ அவளா தருவாள் அவளா.
இதுக்கடி கேக்கு எல்லாம் பிளான்
நான் நான் தரேன்.
சரி அப்ப நான் வீடியோ முடிச்சுட்டு வேண்டும் கண்டத்தில்.
பண்ணி ஆ
சரி சரி ஓகே.
ம்
இந்த வீடியோ வந்துட்டு முடிப்பு மெசேஜ் நிறைவு செய்ய போறீங்க.
ஓ முடியும்.
இல்லாட்டி காய்ச்சி பண்ணிக்க புரியல.
ஓமா சசினே ஓமா என்ன வேலைக்கு சாப்பாடு
சரி சசினுக்கு வருது, சசினுக்கு வருது. சரி கண்டிப்பா வந்துட்டு இந்த இடத்துல அம்மு செந்துக்கு என்ன சொல்ல விரும்புறேன்? இந்த இவ்வளவு நாள்ல சரி அம்மு சி அம்மு கொண்டு செந்துக்கு மச்சானுக்கு
யாருக்கு? Thanks.
இல்ல அவ்வளவுதான்.
இல்லை, இந்த நாள் மட்டும் இல்லாமல் எப்போவுமே வந்து சந்தோஷமா இருக்கும். ஏன்னா சும்மா வீடியோ இதொன்று இல்லாமல் அதான் ஒற்றுமையாக அன்பா இருந்தீங்கன்னா அவ்வளோமே காணும்.
சத்தியமா எதிர்பார்க்கல தெரியுமா இவ்வளவு ஆகி
தந்ததே கூட அதை எதிர்பார்த்திருப்பாங்க.
அம்மு கடந்த காலங்கள்ல வந்துட்டு உங்களோட லவ் ஸ்டோரி வந்துட்டு அப்படி இருந்தது?
இதே மாதிரி தாங்க நம்ம குறைவே இல்லை.
இதே மாதிரி இருந்தது.
அதான் ரோட்டால போய் இல்லை கல்யாணம் கட்டுறதுக்கு ரோட்டால போய் மாமியாக்கள் பார்க்க நேசா மண்டி கொண்டு வர்றது, புற கட்டி பார்க்கறது, நிற்கிறாள் உண்டு எங்களுக்கு பேச்சு பண்ணி கொடுக்குறது.
சரி அப்பயே காட்டு. ஆ காய்ந்தா அப்பயே காட்டு கண்டோஸ் கொண்டு கொடுக்குறது.
அப்ப டிசன் ஒரு கொடி என்ன
ஓ ஆத்தையில உண்மை வேற. ஐயோ பக்கத்துல அம்மா நிற்கிறா.
சரி போய் முடி வரட்டு, உம்மா முடி வரட்டு. சரி சரி விருதா சரி.
தெரியாது.
இல்ல இல்ல
அதுதான் அதுதான்
அநியாயமா பிள்ளைங்க வாழ்க்கையை பழுதாக்கி போட்டீங்க.
அத்தை
வேற சொல்லியாரு
அது கதையை கேளுங்க, கதையை கேளுங்க. அப்ப வந்து செஞ்சு
நீ மலைப்பா கண்டுட்ட.
செஞ்சு உனக்கு தருவான் தெரியும். நான் உள்ள கடையில பள்ளிக்கிறதுக்கு நீங்க கொடுத்து விடுறாங்க. அப்ப எனக்கு என்ன நான் பேக்கு கொண்டு வச்சு தனியாக சாப்பிட்ற கொண்டு பாபு வச்சு நான் தான் சாப்பிட்றேன் கொடுக்குறேன்.
என்னம்மா
வந்து தர்றேன்னு சொல்லுவார். ஒன்று உனக்கணும்.
உங்க அம்மா சொல்லி கொடுத்துருவேன். சரி, அந்த வகையில வந்துட்டு நல்ல காலங்கள்ல வந்து அப்படித்தான் போய் கொண்டு வந்தா எல்லாருக்குமே வந்துட்டு பழமை அப்படி தான் இருந்திருக்கு. மேலே ஹெல்ப் பண்றதுல என்ன எனக்கு தப்பான வழிக்கு போகல தானே.
ம்
நாங்கள் வந்து எங்களை மச்சான் தரைக்குள்ள கொண்டு கொடுக்குறானே, அதுக்காண்டி செஞ்சவனுக்கு மொண்டை கொண்டு வாங்கி தந்தோம்.
என்ன சந்தோஷமா தான் இருக்கிறேன்னு
ஒரு வந்து எங்க ஃப்ரெண்ட் படி இந்த லவ்வுமே இப்படித்தான் வந்துட்டு போற இடத்துல அப்பட்ட வந்து மொண்டை கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு அஞ்சு மொண்டை வரைஞ்சு உடைச்சாச்சு ரோட்ல உடைச்சா போல. அவன் சொன்னான் அநியாயம் சொன்னா ஓடி போய் எடுத்துட்டு கொடுத்துட்டான். அப்படி வந்துட்டு நிறைய வந்துட்டு இருந்திருக்கு. அப்படி அதுக்கான நாங்கள் அப்படி இல்லை. சரி ஓகே, நாங்கள் வந்துட்டு வீடியோ முடிப்போமே.
ஓ
நீங்க என்ன சொல்ல விரும்புற அம்மோட லவ் பத்தி
ம் முடிச்சுடு.
என்ன சொல்றது
என்ன சொல்ல விரும்புறேன்?
என்ன நாங்க மொத்தத்தை இப்படி இருக்க போறீங்க?
பாத்தீங்களா?
என்ன சொல்றது எப்பவுமே இப்படிதான் இருப்போம் நாங்க.
ம் எப்பவுமே இப்படி தான் இருக்கும், சந்தோஷமா இருந்தா சரி எல்லாருமே.
ம்
ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிக்கட்டேன் நான்
ம்.
ஓ முடியும்.
இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மற்ற எங்கள் சேனல்காரன் பஸ் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
நான் புரடி
கண்டிப்பாக வந்துட்டு ஏதாச்சும் தவறுகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. என்ன நான் கதை விதங்கள் ஏதாச்சும் தவறு கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓ நாங்க எல்லாமே ஜோக்கா தான் செய்யணும். நாங்க இந்த சின்ன சின்ன விஷயங்கள் அம்முத ஓ கொடுக்க
மாதிரி வந்து கண்டோசி வந்து நான் கொண்டு வராம தந்தா கொண்டு மாட்டோமே தவிர வைக்க மாட்டோம், வச்சுக்க கையில்.
ஆனா தரைய மாட்டேன்.
இப்படி வைக்கிற மாதிரி செய்வோமா?
ஆனால் நாங்கள் வைக்க மாட்டோம். ஓகே, இந்த வீடியோ இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.